வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி புளிக்குழம்புங்க. சின்ன வெங்காய புளிக்குழம்புன்னு சொல்லலாம், வெந்தய குழம்புன்னு சொல்லலாம். ஏன்னா வெந்தயம் நிறையா சேர்த்துருக்கேன். புளிக்குழம்பு செய்யறதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய்ங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நிறைய சேர்த்துக்கலாம். அதனால தான் வெந்தய குழம்புன்னு சொல்கிறோம். நல்லா மணமாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. சீரகம் ரெண்டு, உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டக்குன்னு ஒரு குழம்பு வேணும், நல்லா சுருக்குன்னு நல்லா சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்திக்கிறோம். ரொம்ப சின்ன வெங்காயமாக இருந்ததுன்னா அப்படியே முழுசு முழுசாக போட்டாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுதெல்லாம் பெரிய வெங்காயமாக இருந்ததுங்க, அதனால் வெங்காயத்தை அரிஞ்சு போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வரமிளகா சேர்த்திக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு, டேஸ்ட் செம்மையாக இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வடகம் கூட சேர்த்திருக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாம். நான் வந்து மூணு தக்காளி சேர்த்துனேங்க. புளி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிட்டேன். இது உங்கள் விருப்பம், ஆப்ஷனல். தக்காளி ஜாஸ்தியாக சேர்த்துனா புளி கம்மியாக ஊற்றிக்கிங்க. இல்லாட்டி தக்காளி கம்மியாக சேர்த்துட்டு புளி நிறையா ஊற்றிக்கிங்க. பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க, ஒன்றே ஒன்று ஃப்ளேவருக்காக. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க, ஒரு ஸ்பூனு. பச்சை மிளகா வரமிளகா போட்டுக்கிறோம், அதை மனசில் வச்சு சேர்த்திக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு சேர்த்திக்கலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் அரைச்சி விடலாங்க. நான் வந்து சும்மா கொஞ்சம் இருந்தது, வேஸ்ட் பண்ணாட்டி என்னன்னு போட்டேன். இது வந்து போடணுன்ட்டு இல்லைங்க, ஆப்ஷனல் தான். அரைச்சி ஊற்றுறனா ஊற்றிக்கங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும் குழம்பு. இப்போ நல்லா அப்படியே மசிச்சு கொடுக்கலாங்க, அப்போ தான் சேர்ந்து வரும். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி கொஞ்சமாக ஊற்றுனங்க, போதுமான்ட்டு. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் ஊற்றுனேன். புளிப்பு வந்து உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து சேர்த்திக்கலாம். பாருங்கள், இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா காரம் நிறையா போட்டுக்கிறோம், அதனால் புளிப்பு நல்லா போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிருக்கிற புளிப்பு, புளி தண்ணி. காரத்துக்கு தகுந்த புளிப்பு இருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். காரம் நிறையா இருந்து புளிப்பு கம்மியாக இருந்தால் குழம்பு டேஸ்ட் இருக்காது. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து வெல்லம் கடைசியாக அதுக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்குறதுக்காக வெல்லம் கொஞ்சம் சேர்த்து இறக்கிக்கலாம்.
ரொம்ப ஈஸியான ஒரு குழம்பு, டக்குன்னு செய்யலாங்க. இந்த சுவை சிக்ஸ் சேனலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குதுங்க. இனிமேலும் வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்குறேங்க, அதையும் பாருங்கள். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நிறுத்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்காக பண்ணி கூட நிறுத்திக்கலாம். நான் வந்து கொஞ்சம் திக்காக வச்சு தான் நிறுத்துறேங்க. ஏன்னா எங்களுக்கு குழம்பு போதும். நான் வந்து எக்ஸ்ட்ரா குழம்பாக தான் செஞ்சேன், அதனால் இந்த அளவுக்கு வச்சுட்டேங்க. Thank you.